திருவெம்பாவையின் பதினைந்தாவது பாசுரத்தை இப்பொழுது நாம் சிந்திப்போம். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றும் நம்பெருமான் என்று துவங்கும் இந்த அருமையான திருவெம்பாவை வரிகள் பதினைந்தாவது பாசுரத்தில் முத்தாய்ப்பாய் அமைந்துள்ளது. ஓரொரு கால் எம்பெருமான் என்று சொல்வது என்றென்றும் நம்பெருமான், அந்த சிவனே நமக்கு என்றும் உரிய தெய்வன், அவனே எப்பொழுதும் நமக்கு தெய்வம் என்று இருக்கக்கூடிய நிலையை பற்றி இந்த பாடல் குறிப்பிடுகிறது. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றும் நம்பெருமான். நாம் ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளைத்தான் நம்பெருமான் என்று கூறுவோம். ஆனால் இங்கே சிவபெருமானை மாணிக்க வாசகர் நம்பெருமான் என அழகாக கூறுகிறார். சீரொருகால் வாயோயால் என்று ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறார். மிக அழகாக சீர் ஒரு கால் என்பது அந்த சிவபெருமானின் சீரை, அவருடைய சிறப்பை, சீரும் சிறப்பும் என்று நாம் இக்காலத்தில் சொல்கிறோம் அல்லவா, அப்படி சீரை, சிவபெருமானின் சீரை பற்றி ஓயாமல் பேசக்கூடியவள் இந்த அடியாராக இருக்கக்கூடியவள். அவள் ஓயாவாள் என்று குறிப்பிடுவது இவ்வாறு ஓயாது பேசும் தன்மையே ஆகும். அப்படி ஓயாது வெறும் வெட்டி பேச்சையா அவள் பேசுகிறாள்? இல்லை, எப்பொழுதும் சிவபெருமானின் பெருமையை பற்றியே பேசுவாள். இரவு பகல் பாராமல் என்றென்றும் நம்பெருமான் என்று பேசிக்கொண்டே இருப்பவள். அப்படி நெஞ்சார்ந்த அன்பை சிவன் பேரில் பாராட்டக்கூடியவள் அவள். சித்தம் களி கூற நீரொரு கால் என்று துவங்குகிறது. அப்படி ஓயாமல் பேசுவது நெடுந்தாரை கண்பளிப்ப என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அப்படி தாரை தாரையாக இறைவனின் அவருடைய பெருமைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்க அவள் கண்களில் தாரையாக நீர் வடிகிறதாம். அப்படி தாரையாக வடிவக்கூடிய அந்த தன்மையை நெடுந்தாரை கண்பளிப்ப என்று அழகாக மாணிக்கவாசகர் குறிப்பிடு குறிப்பிடுகிறார். அப்படி எப்போதும் சதா சர்வகாலம் சிவனையே நினைத்து நெக்குருகி நெஞ்சார காதலாகி கசிந்து அவன் பெருமைகளை பேசி அவள் தரையிலேயே விழுந்து விடுகிறாளாம். அப்படி விழுந்தது கூட தெரியாமல் இன்னும் அதே சிந்தனையிலேயே இருக்கிறாள். அவள் எப்படிப்பட்டவள் என்றால் விண்ணோரை தாம்பணியாள். வேற எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, சிவபெருமானை தவிர வேற யாரை பற்றி அவளுக்கு சிந்தனையே இருக்காது. அவருடைய சிந்தனையிலேயே பல மணி நேரம் அவள் அவருடைய திருப்பாதங்களையே நினைத்து அந்த பூமியில் கிடந்திருப்பாள் என்று இந்த பாசுரம் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. பேரறையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும். இப்படி சிவபெருமானானவர் பேரறையர் என்று குறிப்பிடுவது மகாராஜன் மிகவும் பராக்கிரமம் பொருந்தியவன். அவனை பித்தாக அவனை பற்றியே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிந்தனையில் இருப்பவள் இந்த பெண்மணி. அப்படி எந்த ஒரு தெய்வத்தையும் பற்றி சிந்திக்காமல் இவனை பற்றி பித்தாக இருக்கும் நிலையை பேரறையர் கிங்கனே இவ்வாறு இப்பொழுது இந்த சிவபெருமானை நோக்கி ஆமாறும் எப்பொழுதுமே அவன் சிந்தனையாகவே அவனை மகாதேவன் என்று போற்றி இருக்கக்கூடியவள் பித்தாக இருக்கிறாள். ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான். எப்படிப்பட்டவரையும் இந்த சிவபெருமானானவர் ஆட்கொள்ளக்கூடியவர். அவருடைய பராக்கிரமும் அவருடைய அன்பும் மிகவும் உயர்ந்த உயர்ந்த நிலையை கொண்டது. அப்படி ஆரொருவர் என்று சொல்லும்போது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் யார் ஒருவராக இருந்தாலும் இவ்வாறே அவரால் ஆட்கொள்ளப்பட்டு ஆரொருவர் இவ்வாறு இங்கனே என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். ஆமாறும் இவ்வாறே, இவ்வாறாக அவர் மீதே தன்னுடைய அன்பு முழுவதையும் செலுத்துவர் என்று அந்த சிவபெருமானின் அன்பின் உருவத்தையும் அந்த நெகிழ்ச்சியான நிலையையும் இந்த பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. வாருருவ பூன்முளையீர் என்று அந்த பெண்கள் இங்கே நீராடுவதற்காக வந்திருக்க கூடியவர்கள் அழகான அணிகலன்களை திருமார்பையும் பெற்று இருக்கக்கூடியவர்கள். அந்த அழகான அணிகலன்களை பூண்டு இந்த நகைகளோடு இங்கு நீராடுவதற்காக இங்கே வந்திருக்கின்றனர். அதனால் அந்த அழகான சிந்தனையை வாருருவ பூன்முளையீர் என்று அழகாக குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அப்படிப்பட்ட சிவபெருமானை வாயார நாம் பாடி நெஞ்சமெல்லாம் நிறைய இந்த வாயிலிருந்து சிவபெருமானின் பெருமையை நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏர் உருவ பூம்புணல் என்று குறிப்பிடுவது இந்த நீர் தடாகையானது இருக்கக்கூடிய வடிவமானது ஏரை போன்ற வடிவத்தை கொண்டுள்ளதாக உள்ளது. ஏர் உருவம் என்று இதையே குறிப்பிடுகிறார். பூம்புணல் பாய்ந்து இந்த அழகான குளிர்ச்சியுடைய தன்மையுடைய இந்த தடாகத்தில் நாம் எல்லோரும் சிவபெருமானை நினைத்து இவள் எப்படி ஓயாமல் அவன் பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறாளோ அது போலவே நம்ம எல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய வித்தகராக இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து நாமும் இங்கு நீராடுவோம் என்று இந்த பதினைந்தாவது பாசுரம் நமக்கு விளக்கம் அளிக்கிறது.
ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான், ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான், சீரொரு கால்வாயோவான் சித்தம் களி கூற நீரொரு கால் மோவான்.
நீரொரு காலோவார் நெடுந்தாரை கண் பணிப்ப காரொரு கால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பேரறையர்க்கு இங்கனே பெத்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தார் வாரொருவர் பூன்முலை வாரொருவர் பூன்முலையர் வாயார நாம் பாடி ஏரொருவர் பூம்புரல் பாய்ந்து ஏரொருவர் பூம்புரல் பாய்ந்து ஆடலோ எம்பாவார். ஆ, ஆ, ஆ.